கடைசியாக நம்ம Ajith சாரோட நடிப்புல திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆனது குட் பேட் அக்லி. Adhik Ravichandran இயக்கத்துல வெளியான இந்த படம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வரவேற்பு பெற்றது. படமுமே பிளாக் பஸ்டர் ஹிட்டாக காரணமாச்சு. மீண்டும் ஏகேவை இயக்கும் வாய்ப்பை நம்ம ஆதிக் அவர்களுமே பெற்றாரு. இந்த நிலையில குட் பேட் அக்லி படத்திற்கு எதிராக இசைஞானி இளையராஜா வழக்கு தொடர்ந்தாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிப்புல Ajith சார் நடிப்புல வெளியான குட் பேட் அக்லி படத்துல விண்டேஜ் பாடல்கள் இடம்பெற்றிருந்தது. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, ஒத்த ரூபாய் தார, இளமை இதோ இதோ போன்ற பாடல்களை குட் பேட் அக்லி படத்துல இடம்பெற்றிருந்தது. சோ இந்த பாடல்கள் அனைத்துமே அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியிருப்பதாக குற்றச்சாட்டையுமே வச்சாரு. அத்துடன் குட் பேட் அக்லி தயாரிப்பு நிறுவனத்திற்கு வக்கீல் நோட்டீஸுமே அனுப்பப்பட்டது. அதுல தன்னுடைய பாடல்களை பயன்படுத்தியதற்காக ராயல்டி தொகை வழங்க வேண்டும் அல்லது பாடல்களை படத்திலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அத்துடன் பாத்தீங்கன்னா அனுமதி இல்லாமல் பாடல்களை பயன்படுத்தியதற்காக ரூபாய் ஐந்து கோடி நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த நோட்டீஸ்ல மென்ஷன் பண்ணியிருந்தது. சோ இளையராஜாவை பற்றி படக்குழுவிற்கு ஏற்கனவே தெரியும். சோ அவர் இப்படி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவது இந்த படத்திற்கு முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடி பல ஹிட் படங்களுக்கு இதே போல நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஆகையால பாத்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் சரியாக இந்த விஷயத்தை கையாண்டாங்க. அதாவது அந்த பாடல்களுடைய பதிப்புரிமை யாரிடம் இருக்கோ அவங்களிடம் அனுமதி பெற்று விட்டாச்சு, உங்களுக்கு பணமெல்லாம் தர முடியாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து நோட்டீஸுமே அனுப்பப்பட்டது. இந்த வழக்கு பாத்தீங்கன்னா தற்போது எட்டாம் தேதி நீதிமன்றத்திற்கு வருதா. சோ தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த வழக்கை பற்றி இளையராஜா அவர்கள் திரும்பவுமே பொதுவெளியில பேசியிருக்காரு. சோ வழக்கை பற்றி பேசியது மட்டுமல்லாமல் நம்ம Ajith சார் பற்றியுமே பேசியிருக்காரு. சோ இளையராஜாவுடைய ஸ்பீச்சை கேட்ட ரசிகர்கள் கொஞ்சம் கொந்தளித்து போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நம்ம Ajith சாருடைய மனைவியான ஷாலினி அவர்களுமே இளையராஜா அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் தற்போது வெளியாகி சோசியல் மீடியாக்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Times அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.